அன்பு உள்ளங்களுக்கு ஆத்மார்த்த வணக்கம். இந்த பதிவு வெள்ளியங்கிரி மலைச்சாரலில் குடிகொண்டிருக்கும் எங்களது குருநாதர் சித்தர் வெள்ளியங்கிரி சுவாமி அவர்களது குருபூஜை திருவிழா வருடா வருடம் மாசி மாதம் வளர்பிறையில் வருகின்ற புனர்பூச நட்சத்திரத்திலே கொண்டாடப்பட்டு வருகின்றது. குருநாதரது ஜீவசமாதி முள்ளாங்காடு பஸ் நிலையத்திலிருந்து இடதுபுறமாக செல்லுகின்ற வழியில் முள்ளாங்காட்டு பதி என்று கூறுவார்கள். அந்த பதியில் தென் கைலாயத்தை பின்னோக்கி இருக்கும் வகையில் ஆற்றங்கரை ஓரத்திலே அமைந்திருக்கின்றது.
இந்த வருடம் இந்த மாதம் மாசி மாதத்தில் 21-02-2024 புதன்கிழமையன்று அன்னாரது 39வது குரு பூஜை விழா நடக்கவிருக்கின்றது. பக்தர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அன்னாரது ஆசியை பெறும்படி கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
தனிமனித ஒழுக்கம், நல்லற வாழ்வு, வைத்தியம், ஜோதிடம், ஜீவகாருண்யம் என்று எத்துறையிலாவது நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களும் தவறாமல் இந்த பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். இல்லறத்தில் வாழுகின்ற ஒவ்வொருவரும் எப்படி ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டால் நமக்கு அனைத்து நன்மையும் கிடைக்கும் என்று கூறுகின்றோமோ, அதுபோல அந்த கும்பாபிஷேகங்கள் 12 வருடத்திற்கு ஒரு முறை நடப்பது, அதுபோல சித்தர்கள் ஜீவசமாதியில் அவர்களது குரு பூஜையில் தொடர்ந்து 12 வருடங்கள் கலந்து கொள்பவர்களுக்கு நல்ல ஆன்மீக சிந்தனையும் அதற்குண்டான அறிவும் பெருகும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சித்தன் சேவை சிவன் சேவை என்பதை உணர்ந்து இந்த குரு பூஜையில் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு குரு அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.